கரத்தில் ஒப்பு கொடுப்போமா? ஆராதனை என்பதே நம்மை அவர் கரத்தில் நம்மை சரண்டர் செய்வதுதான் ஆராதனை. அதான் நம் இரு கரங்களை உயர்த்துக்கிறோம். ஆண்டவரே, நான் நிராயுதபாணி, என்னால் ஒன்றும் முடியாது, என்னிடத்துல எந்த கருவியும் இல்லை, என்னிடத்துல பலன் இல்லை, எதுவும் இல்லை என்று சொல்லி கையை உயர்த்தி வருவாங்க. ஒரு போர் நடக்கும்போது நிராயுதபாணின்னு சொல்லுவாங்க, ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சரண்டராக வருவாங்க. அதே போல தான் நம்ம ஆண்டவர் கரத்தில் நம்மை சரணாகதி அடைய செய்கிறோம். அதனால தான் கையை உயர்த்த செய்கிறோம் அவங்கள. ஆண்டவரே, உம்முடைய கரத்தில் என்னை ஒப்பு கொடுக்குறேன், நான் சரண்டர் ஆகிறேன்ப்பா, என்னால் ஒன்றும் கூடாது, ஒன்றுமே முடியாது ஆண்டவரே. ஹல்லேலூயா. எங்களால் ஏதாகிலும் ஆகும் என்பது போல ஒன்றை யோசிக்கிறதற்கும் நாங்கள் எங்களால் தகுதியானவர்கள் அல்ல அப்படிங்கிறார் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். அவர் பெரிய பணக்காரர் தான், எல்லாவற்றையும் விட்டுட்டு வந்தவர் தான். அவர் சொல்றாரு, எங்களால் ஏதாகிலும் ஆகும் என்பது போல, ஏதாவது முடியும், என்னால் முடியும் என்பது போல யோசிக்க கூட முடியாத ஆண்டவரே, எங்கள் தகுதி எங்கள் தேவனால் உண்டாயிருக்கிறது அப்படிங்கிறார். அடுத்து அதை சொல்றாரு, எங்கள் தகுதி எங்கள் தேவனால் உண்டாயிருக்கிறது. எல்லாரும் சொல்லலாமா? எங்கள் தகுதி எங்கள் தேவனால் உண்டாயிருக்கிறது. எல்லாரும் சத்தமா, எங்கள் தகுதி எங்கள் தேவனால் உண்டாயிருக்கிறது. எனக்கு உண்டாயிருக்கிற எல்லாம் அவருக்குரியது, அவர் தந்தது. என் பலன், என் ஐஸ்வர்யம், என் ஞானம் எனக்குரியது என்று சொல்ல இந்த பூமியில எதுவுமே இல்லை. சத்தமா சொல்லுங்க, உண்மையை சொல்லுங்க. கர்த்தர் இந்த மாதிரி வார்த்தையில விருப்பப்படுவார். ஆமா, அதுதான் ஆராதனை. நம்ம அவர் கரத்துல அப்படியே ஒப்புக்கோ, ஆண்டவர் நான் ஒண்ணுமே இல்லை ஆண்டவரே என்று அவர் கரத்துல எல்லாம் நமக்கு இருக்கலாம், ஆனா நான் ஒன்றுமே இல்லை ஆண்டவர், இதெல்லாம் இருந்தாலும் நீர் இல்லாவிட்டால் ஒன்றுமே இல்லை ஆண்டவரே, நீர் இல்லாவிட்டால் ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. அப்பா உம்மையே துதிக்கிறோம் ஐயா, உமக்கே. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. கைதட்டி எல்லோரும், நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும், சத்தமா எல்லாரும் பாடும், கைதட்டி. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும், நீர் என்னோடு இருக்கும்போது தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே.
தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே.
சொல்லுங்க, நீர் என்னோடு,
நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே.
மலைகளை தாண்டிடுவேன், கடும் பள்ளங்களை கடந்திடுவேன். தைரியமா சொல்லுங்க,
மலைகளை தாண்டிடுவேன், கடும் பள்ளங்களை கடந்திடுவேன், சதிகளை முறியடிப்பேன், சாத்தானை ஜெயித்திடுவேன்.
கடும் பள்ளங்களானாலும் சதிகளை முறியடிப்பேன்,
சதிகளை முறியடிப்பேன், நான் சாத்தானை ஜெயித்திடுவேன்.
சொல்லுங்க, கரம் உயர்த்தி ஹalleluya
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya,
ஹalleluya ஹalleluya, ஓ ஹalleluya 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 ஹalleluya,
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya, ஓ ஹalleluya. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே.
இருக்கும்போது என்னாலும் வெற்றி.
நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே.
சிறைச்சாலை கதவுகளும் என் துதியினால் உடைந்திடுமே. எல்லாரும் சொல்லுவோமா?
சிறைச்சாலை கதவுகளும் என் துதியினால் உடைந்திடுமே.
அபிஷேகம் எனக்குள்ளே,
அபிஷேகம் எனக்குள்ளே, நான் ஆடி பாடி மகிழ்ந்திடுவேன். அபிஷேகம் எனக்குள்ளே, நான் ஆடி பாடி மகிழ்ந்திடுவேன்.
கரம் அசைத்து ஹalleluya
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya,
ஹalleluya ஹalleluya, ஓ ஹalleluya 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 ஹalleluya.
ஹalleluya, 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 ஓ ஹalleluya. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே.
இருக்கும்போது என்னாலும் வெற்றி.
நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே.
மரணமே கூரெங்கே, பாதாளமே ஜெயம் எங்கே?
மரணமே கூரெங்கே, பாதாளமே ஜெயம் எங்கே?
கிறிஸ்து எனக்கு ஜீவன்.
கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவெனக்கு ஆதாயமே. கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவெனக்கு ஆதாயமே.
கரம் அசைத்து
ஹalleluya, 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 ஓ ஹalleluya, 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 ஓ ஹalleluya.
ஹalleluya ஹalleluya, ஹalleluya ஹalleluya ஹalleluya.
நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே.
இருக்கும்போது என்னாலும் வெற்றி.
ஓ நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே.
தோல்வி எனக்கில்லை.
தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே. தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே.
நீர்
இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே.
பிரியமானவர்களே, நம்முடைய அன்பு பூரணமாய் கிறிஸ்துவினிடத்தில், நம்முடைய அன்பு பூரணமாய் கிறிஸ்துவினிடத்தில் செலுத்தப்படும் போது நமக்கு தோல்வி இல்லைங்க. ஆமா, அவர் நம்மை வெற்றி பெற செய்கிறவர். என்னாலும் எவ்விடத்திலேயும் நம்மளை நம்மை அவர் வெற்றி சிறக்க பண்ணுகிறவரா. பைபிள் எல்லா இடங்களிலேயும் வெற்றி சிறக்க பண்ணுகிறவர். எல்லா இடங்களிலும் எல்லா நாட்களிலும் அவர் வெற்றி சிறக்க பண்ணுகிறவர். நம்முடைய தோல்வி நிரந்தர தோல்வி அல்ல. சொல்லுங்களேன், என்னுடைய தோல்வி நிரந்தர தோல்வி அல்ல. என்னுடைய வீழ்ச்சி இது நிரந்தரமானதல்ல. என்னை எழுப்புகிற கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். ஹல்லேலூயா. யூதா அவன் மடங்கி படுத்தான். யூதாவை எழுப்புகிறவன் யார் அப்படின்னு சொல்லுகிறான். யூதாவை யார் எழுப்ப தேவையில்லை, யூதா அவனை எழுப்புவான். அவனுக்குள்ள இருக்கிற ஆவியானவர். ஏன்னா அவனுக்குள்ள, யூதாவுக்குள்ள காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் இருக்குதான். அல்லேலூயா. காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் உடையவன் யூதா. யூதா என்றால் துதிக்கிறவன். சொல்லுங்க, யூதா என்றால், சத்தமா சொல்லுங்க, யூதா என்றால் துதிக்கிறவனுக்குள்ள காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் உண்டு. அவர்களுக்குள்ள ராஜாவின் ஜெய கம்பீரம் இருக்குது. ஹல்லேலூயா. கை தட்டி அவரை துதிக்கலாமா? சத்தமா துதிக்கலாமா? ராஜாவின் ஜெய கம்பீரம் உங்களுக்குள்ள இருக்குதுங்க. அது ஜெய கம்பீரம், அது ஜெய கம்பீரம். தோல்வியின் குரல் அல்ல, அது ஜெய கம்பீரம். உங்களுக்குள்ள ஜெய கம்பீரம் இருக்குது. சொல்லுங்க, எல்லாரும் கையை தலையில கை வச்சு சொல்லுங்க, எனக்குள்ளே ஜெய கம்பீரம், எனக்குள்ளே வெற்றியின் தொனி. அது அபய தொனி அல்ல, அது வெற்றியின் தொனி. அல்லேலூயா, ஹல்லேலூயா. யெகோவா நிசி எனக்குள்ளே, யெகோவா நிசி,
யெகோவா நிசி, யெகோவா நிசி,
யெகோவா நிசி,
யெகோவா நிசி.
கைதட்டி
யெகோவா நிசி என்று பாடுவோம். எங்கள் கொடி வெற்றி கொடியே, அல்லேலூயா. எங்கள் கொடி வெற்றி கொடியே.
சொல்லுங்க, யெகோவா நிசி,
யெகோவா நிசி, யெகோவா நிசி, யெகோவா நிசி, யெகோவா நிசி, யெகோவா நிசி, யெகோவா நிசி என்று பாடுவோம், பாடுவோம்.
யெகோவா நிசி, எங்கள் கொடி வெற்றி கொடியே,
அல்லேலூயா. எங்கள் கொடி கொடியே, வெற்றி கொடியே, அல்லேலூயா.
சொல்லுங்க, எங்கள் கொடி வெற்றி கொடி. சொல்லுங்க எல்லாரும் திரும்பமாக, எங்கள் கொடி
எங்கள் கொடி வெற்றி கொடியே.
வீறு கொண்டெழுவீரேசு வீரரே,
மாறு கொண்டு மன்னர் முன்னே செல்கிறார். சீரியடும் சிங்கங்கள் நாம் அல்லவோ, மீறும் எதிரி சதிகளுக்கு மிரளவோ.
யூத சிங்கம் யுத்த சிங்கமே, அல்லேலூயா யூத சிங்கம். சொல்லுங்க எல்லாரும், யூத சிங்கம் யுத்த சிங்கமே,
யூத சிங்கம் யுத்த சிங்கமே, அல்லேலூயா யூத சிங்கம் யுத்த சிங்கமே.
பாடுவோம். யெகோவா நிசி,
யெகோவா நிசி, யெகோவா நிசி, யெகோவா நிசி, யெகோவா நிசி, யெகோவா நிசி, யெகோவா நிசி.
ஏத்தி பாடுவோம், எங்கள் கொடி வெற்றி கொடியே,
பாடுவோம். அல்லேலூயா எங்கள் கொடி வெற்றி கொடியே.
கர்த்தர் துணை நின்று யுத்தம் செய்வாரே, கலங்கி நிற்க காரணங்கள் இல்லையே.
கைகளை தளர்ந்திடாமல் தாங்கியே
கர்த்தர் இயேசு சத்திய ஆவி நிற்கிறார். கர்த்தர் நல்ல யுத்த வீரரே, அல்லேலூயா கர்த்தர் நல்ல யுத்த வீரரே, கர்த்தர் நல்ல யுத்த வீரரே,
அல்லேலூயா கர்த்தர் நல்ல யுத்த வீரரே.
பாடுவோம். யெகோவா நிசி, யெகோவா நிசி, ஓ ஓ
யெகோவா நிசி,
யெகோவா நிசி, யெகோவா நிசி, யெகோவா நிசி,
யெகோவா யெகோவா நிசி. ஏத்தி பாடுவோம் எங்கள் கொடி வெற்றி கொடியே, அல்லேலூயா எங்கள் கொடி வெற்றி கொடியே, எங்கள் கொடி வெற்றி கொடியே, அல்லேலூயா எங்கள் கொடி வெற்றி கொடியே.
அல்லேலூயா அருமையான இந்த வரி சொல்லுகிறது பாருங்க, நமக்கு இருக்கும் இந்த பலன் போதுமே. அந்த இந்த வார்த்தைகள் சொல்லுது பாருங்க, நமக்கு இருக்கிற, எனக்குள்ள இருக்கிற இந்த பலன் போதும். சொல்லுங்க.
எனக்கு
ஆமா, நம்ம நினைக்கிறோம் எனக்கு பலன் இல்லை, அவங்கள மாதிரி நான் இல்லை, இவங்கள மாதிரி எனக்கு திறமை இல்லை, இவங்கள மாதிரி ஞானம் இல்லை, இவங்கள மாதிரி அபிஷேகம் இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேரை பக்கத்துல இருக்கவங்கள பார்க்கிறோம். ஆனா ஆண்டவர் சொல்றாருங்க, உங்களுக்குள்ள கர்த்தர் பலன் வைத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் இயேசு அவர் பரமேறுவதற்கு முன்பாக சொன்னாரு, நான் உங்களுக்கு பலனை வைத்து போகிறேன், நீங்கள் இந்த பூமி எங்கும் சாட்சிகளா இருப்பீர்கள். அல்லேலூயா. உங்களுக்குள்ள இருக்கிற பலன் சொல்லுங்க, பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்களேன், உங்களுக்குள்ள இருக்கிற பலன். கை கொடுத்து சொல்லுங்க, உங்களுக்குள்ள இருக்கிற பலன்.
போதும். உலகத்தை ஜெயிக்க சொல்லுங்க, பிசாசை ஜெயிக்க சொல்லுங்க, வாழ்க்கையின் போராட்டங்களை ஜெயிக்க சொல்லுங்க. ஆமென். பல்லமலர் எல்லாரும் உற்சாகமா பாடப்படும். நமக்கு இருக்கும் இந்த பலன் போதுமே, நாதன் இயேசு அனுப்புவதால் போவோமே. கிதியோனை பார்த்து ஆண்டவர் சொன்னாரு, புலம்பிட்டு இருந்தான் கிதியோன், எங்களுக்கு அது இல்லை, எங்களுக்கு விடுதலை இல்லை, அப்படி இல்லை, இப்படி இல்லை, நாங்கள் அடிமைப்பட்டு கிடக்கிறோம். கர்த்தர் சொன்னாரு, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு நீ போ. அல்லேலூயா. உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா? ஆமென் சொல்லுங்க, கைதட்டி. நமக்கு இருக்கும் இந்த பலன் போதுமே, நமக்கு இருக்கும் இந்த பலன் போதுமே, நாதன் இயேசு அனுப்புவதால் போவோமே. பட்டயமோ புயபலமோ தேவையா, பரமதேவ ஆவி நம்மில் இல்லையா? ஜீவதேவ சேனை அல்லவா நாம், ஜீவதேவ. சத்தமா சொல்லுங்க, நான் ஜீவ தேவ சேனை.
ஜீவதேவ சேனை அல்லவா, அல்லேலூயா, ஜீவதேவ சேனை அல்லவா.
யெகோவா நிசி,
யெகோவா நிசி, யெகோவா நிசி, யெகோவா நிசி, யெகோவா நிசி, யெகோவா நிசி, யெகோவா நிசி.
யெகோவா நிசி,
ஏத்தி பாடுவோம் பாடுவோம்.
எங்கள் கொடி வெற்றி கொடியே.
அல்லேலூயா, எங்கள் கொடி வெற்றி கொடியே. அல்லேலூயா, எங்கள் கொடி வெற்றி கொடியே. அல்லேலூயா, எங்கள் கொடி வெற்றி கொடியே. அல்லேலூயா, எங்கள் கொடி வெற்றி கொடியே.
ஹல்லேலூயா. நிறைய பேர் நினைக்கிறாங்க பலன் அது வந்து ஊழியத்துக்கு தான் தேவை அப்படின்னு சொல்லி. சாதாரண வாழ்க்கை நடத்துறதுக்கு கர்த்தருடைய பலன் வேணுங்க. ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய பலனால் தரிப்பிக்கப்படும் வரைக்கும் ஆண்டவர் சொன்னாரு, நீங்கள் எருசலேமே தங்கிருங்க. அல்லேலூயா. அவருடைய பலனால் தரிப்பிக்கப்படும் வரைக்கும் நீங்க எருசலேமில் இருங்க அப்படின்னு சொன்னாரு. ஏன் அப்படின்னா எல்லாருக்கும் அவருடைய பலன் தேவை. எந்த ஊழியம் செய்தாலும் அவருடைய பலன் வேணும். வாழ்க்கையை நடத்த அவருடைய பலன் வேணுங்க. வியாபாரத்தை ஒழுங்கா நடத்த அவருடைய பலன் வேணும். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. சொன்ன அவன் பாடணும்ல, அப்ப அது மாதிரி போலாமா? என்னால் ஒன்றும் கூடாது சொல்லுங்களேன், சத்தமா சொல்லுங்களேன். என்னால் ஒன்றும் கூடாது, நீர் எனக்குள் இருக்கும்போது நான் எல்லாவற்றையும் செய்து முடிப்பேன். அல்லேலூயா. அவர் தருகிற பலத்தால் ஒரு சேனைக்குள்ளே பாய்வேன். ஆமென். அவருக்கு தருகிற பலத்தால் எங்க பாய்வாராம்?
அவர் என் கால்களை மான் கால்களை போலாக்கி இருக்கிறார். என்னுடைய உயர்த்தலங்களுக்கு நான் ஏறி போவேன். மான் கால்கள், மான் கால் எப்படி இருக்கும் தெரியுமா? அப்படி துள்ளுனா இவ்வளவு உயரத்து துள்ளும் கீழே இருந்து. அல்லேலூயா. அவ்வளவு கால் ஒல்லியா தான் இருக்குது, ஆனா அதுக்குள்ள இருக்கிற பலன் அவ்வளவு பலன், துள்ளி ஏறி போகும். அதே போல கர்த்தர் சொல்றாருங்க, உன்னுடைய கால்கள் மான் கால்கள். ஆமென் சொல்லுங்க. உங்களுடைய கால் என்ன காலு? தடைகளை உடைத்து அல்லது தடைகளை தாண்டி போவீங்க. பக்கத்துல கை கொடு சொல்லுங்க, நீங்க உங்களுக்குள்ள மான் கால்களுக்குரிய பலன் இருக்குது, நீங்க தடைகளை தாண்டி போவீங்க, ஆசீர்வாதத்தை சுதந்தரிப்பீங்க, நேர்த்தியான இடத்துல பங்கடைவீங்க. ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. பலமா இந்த ஒரு கவி, நமக்கு இருக்கும் இந்த பலன் போதுமே, நாதன் இயேசு அனுப்புவதால் போவோமே என்ற பாடலை திரும்ப அந்த கவியை திரும்ப உற்சாகத்தோடு பாட போகிற பலன் இல்லை என்று வந்திருந்தீங்கன்னா இந்த நாள் அந்த எண்ணத்தை மாற்றுங்க. கர்த்தருடைய பலன் உங்களுக்குள்ள இருக்குது. கர்த்தருடைய பலன் உங்களுக்குள்ள இருக்குது.
நமக்கு இருக்கும் இந்த பலன் போதுமே, நாதன் இயேசு அனுப்புவதால் போவோமே. பட்டயமோ புயபலமோ தேவையா, பரமதேவ ஆவி நம்மில் இல்லையா? ஜீவதேவ சேனை அல்லவா, ஹல்லேலூயா, ஜீவதேவ சேனை அல்லவா.
சொல்லுங்க, நான் ஜீவ தேவ சேனை,
ஜீவதேவ சேனை அல்லவா, ஜீவதேவ சேனை அல்லவா.
ஓ ஓ ஓ ஓ ஓ.
யெகோவா நிசி, யெகோவா நிசி, யெகோவா நிசி, யெகோவா நிசி, யெகோவா நிசி, யெகோவா நிசி ஏற்றி பாடுவோம். எங்கள் கொடி வெற்றி கொடியே, அல்லேலூயா, எங்கள் கொடி வெற்றி கொடியே, அல்லேலூயா, எங்கள் கொடி வெற்றி கொடியே, அல்லேலூயா, எங்கள் கொடி வெற்றி கொடியே.
சொல்லுங்க, எங்கள் கொடி வெற்றி கொடி.
அல்லேலூயா, எங்கள் கொடி வெற்றி கொடியே, அல்லேலூயா, எங்கள் கொடி வெற்றி கொடியே, அல்லேலூயா, எங்கள் கொடி வெற்றி கொடியே, அல்லேலூயா, எங்கள் கொடி வெற்றி கொடியே.
ரிபலபலப ஷபல துரபலபரப ரபன துக்கலபர தியந்தரபலப ரபன துமன கபல திக்கல பக்கல துரபலபரப. பரிசுத்த ஆவியானவரே, உம்முடைய மகிமை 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 மகிமை, வல்லமை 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 வல்லமை.
யெகோவா நிசி, யெகோவா நிசி, யெகோவா நிசி, யெகோவா நிசி, யெகோவா நிசி, யெகோவா நிசி ஏற்றி பாடுவோம்.
ரிமாக்கபோல உம்முடைய பலன், உம்முடைய பலன், உம்முடைய பலன், உம்முடைய பலன். ரிமாக்கோ ரபானி மத்தோனா திவானோ ஹாந்தியத்தரபா ரிந்த வாத்துரத்தலா கரபியத்தரபலபரபா ஷபல துலபரபலபரபா.
எங்கள் கொடி வெற்றி கொடியே, அல்லேலூயா. எங்கள் கொடி வெற்றி கொடியே, அல்லேலூயா. எங்கள் கொடி வெற்றி கொடியே, அல்லேலூயா. எங்கள் கொடி வெற்றி கொடியே, அல்லேலூயா.
அல்லேலூயா. எங்கள் கொடி வெற்றி கொடியே.
எங்கள் கொடி வெற்றி கொடியே.
ஹல்லேலூயா. கைதட்டி அவரை துதிக்கலாமா? சர்வ வல்லவரே, எங்கள் அன்பு நேசரே, உம்மையே ஆராதிக்கிறோம் ஐயா, உமக்கே மகிமை செலுத்துகிறோம் ஐயா. நீர் எங்கள் கால்களை மான் கால்களை போல் ஆக்கி இருக்கிறீர் ஐயா. எங்களுடைய உயர் தலங்களில் எங்களை நிறுத்துகிற தேவன் ஐயா, உம்மையே ஆராதிக்கிறோம். உமக்கே மகிமை, உமக்கு மகிமை தருகிறோம். எல்லாரும் இருக்காரங்களை உயர்த்தி, உம்மில் தான் மகிழ்ச்சி அடைகிறோம், உமக்கு மகிமை தருகிறோம், உம்மில் தான்
உம்மில் தான் மகிழ்ச்சி அடைகிறோம்.
எல்லாரும் இரு கரங்களை உயர்த்தி அவருக்கு மகிமை.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா,
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
தாழ்மையில் அடிமையை நோக்கி பார்த்தீரே,
தாழ்மையில் அடிமையை நோக்கி பார்த்தீரே, உயர்த்தி மகிழ்ந்தீரே.
உயர்த்தி மகிழ்ந்தீரே,
ஒரு கோடி ஸ்தோத்திரமே, உயர்த்தி மகிழ்ந்தீரே, ஒரு கோடி ஸ்தோத்திரமே.
எல்லாரும் கரம் உயர்த்தி
உமக்கு மகிமை தருகிறோம், உம்மில் தான் மகிழ்ச்சி அடைகிறோம். உமக்கு மகிமை தருகிறோம், உம்மில் தான் மகிழ்ச்சி அடைகிறோம்.
கரம் உயர்த்தி
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
அப்பா, உம்முடைய பிரசன்னம் எங்களை நிரப்ப. எல்லாரும் அப்படி இரு கரங்களை உயர்த்தி உம்முடைய பிரசன்னம் எங்களை நிரப்பும்படியா எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. உம்முடைய பிரசன்னம் ஒன்றே போதும் என் வாழ்க்கையில் ஜெயம் அடைய, செழிப்படைய, சுகமடைய, ஆசீர்வாதம் அடைய உம்முடைய பிரசன்னம் ஒன்றே போதும் அப்பா. உம்முடைய பிரசன்னத்துக்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம், ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் எங்களை நிரப்புகிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த ஆராதனை உமக்கு கடத்த ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.